இங்கு விரிவாக கோஷங்கள் வாயிலாக தெளிவாக நாம் மத்திய அரசுக்கு எடுத்துரைத்து விட்டோம். மத்திய அரசு நம் மீது
கோவையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வங்கி அதிகாரிகள் ஊழியர்கள் சங்கங்கள் ஆர்ப்பாட்டம்.
மிகவும் மோசமாக நம்மை ஒரு ஊழியர்களாக கூட மதிக்கவில்லை என்று தெரிகிறது.
சிறந்த முறையில் வாடிக்கையாளர் சேவை கொடுப்பதற்கு போதுமான ஊழியர்களை நியமனம் செய்ய வேண்டும், வாடிக்கையாளர்களின் வங்கி கட்டணங்களை குறைக்க வேண்டும், தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், வாரத்தில் 5 நாட்கள் வேலை, பழைய ஓய்வூதியம், வங்கி செயல்பாடுகளில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, கிராஜுவிட்டி 25 லட்சமாக உயர்த்த வேண்டும், வங்கி பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், வங்கி ஊழியர் அதிகாரிகள் வங்கி இயக்குனர் பதவி நிரப்பப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் வங்கி ஊழியர் அதிகாரிகள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள்.
ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம், 5 நாள் வேலை, 2 நாள் சனி ஞாயிறு லீவு, இது எல்லா துறையிலும் இருக்கிறது. வங்கி துறையில் மட்டும் இல்லை. இன்று எல்லா விதமான டெக்னாலஜியும் வங்கியில் வந்தாச்சு. 2 நாள் லீவு கொடுக்கறதுனால வங்கிக்கு எந்த விதமான இழப்போ பிரச்சனையோ வரப்போறதில்லை. இது ஒரு சாதாரண விஷயம். உலகத்திலே பல இடங்களிலே 4 நாட்கள் வேலை, 3 நாட்கள் கூட வேலை என்று அரசு அறிவித்திருக்கின்றது.
மார்ச் மாதம் 24, 25 தேதிகளில் நாடு தழுவிய வேலை நிறுத்தம் செய்ய இருக்கிறார்கள்.
இங்கு நாம் வழக்கமாக இருக்கின்ற அந்த 2 நாள் லீவ் இருக்கு.
அதன் ஒரு பகுதியாக கோவையில் Indian Overseas Bank Crosscut road கிளை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இங்கு அடுத்த 2 நாள் லீவுனா கேட்கிறோம். வங்கி அதிகாரிகள் நாள் கணக்கிலே மணிக்கணக்கிலே அலுவலகத்திலே அமர்ந்து காலை 9 மணி முதல் நைட்டு 12 மணி வரைக்கும்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு NCP கதிர்வேல் தலைமை தாங்கினார். கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் சையது இப்ராஹிம், அதிகாரிகள் தலைவர் ஆனந்தன், NCP தலைவர் யுவன் சங்கர், AIBOA தலைவர் சசிதரன், PEFA தலைவர் மகேஸ்வரன், INTUC Thiagarajan ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார்கள்.
அன்னைக்கு ஒரு தனியார் துறையிலிருந்து ஒரு பெண் தோழியர் வந்திருந்தாங்க. நான் 1 மணிக்கு வீட்டுக்கு போறேன். காலையில 9:30க்கு ஆபீஸ் வந்துடுறேன். 1 மணிக்கு வீட்டுக்கு போறேன். என் குடும்பத்தை சரியாக கவனிக்க முடியறதில்லை. என் கணவருக்கு என் மீது வெறுப்பு வந்து விட்டது. குடும்பத்துல பிரச்சனை.
வங்கித்துறையை பாதுகாக்க உயர்பிய போராட்டம், உயர்பிய போராட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மத்திய அரசே வங்கித்துறையில், மத்திய அரசே வங்கித்துறையில் 5 நாள் வேலை வாரம், 5 நாள் வேலை வாரம் உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. 5 நாள் வேலை வாரம் உடனடியாக அமல்படுத்து. மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே.